மந்திரிமார்களே, நம்முடைய முன்னோர்கள் காலத்திலே வழி வழியாக இந்த நாடு நமக்கே சொந்தமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது வெள்ளை நசுராணி என்று சொல்லக்கூடியவன் இந்த நாட்டை வந்து பிடித்துக் கொண்டான். ஆனால் நாடுதான் அவனுக்கு சொந்தமே தவிர ஆளுகின்ற பதவி நமக்குத்தான் இருக்கிறது. இந்த பதவியையும் தட்டி பறிப்பதற்கு இந்த பகுதியிலே நமக்கு எதிராக யாராயிலும் உண்டுமா? மன்னவா, நம்மை எதிர்க்கின்ற தகுதியிலே இந்த பகுதியில் யாரும் கிடையாது. ஆனால் இப்பொழுது ஒரு சொல் கேட்கிறது ராஜாவே, குமுக்காய் இனம் பெருத்த நமக்கு இறை இருத்துக் கொண்டிருக்கின்ற சாணார் குலத்திலே சுவாமி என்று ஒருவர் வந்திருக்கின்றார். நான் தான் இந்த உலகையெல்லாம் ஒரு குடையின் கீழ் ஆளுவேன் என்று சொல்லுகிறார். மெய்கொண்ட பூமியெல்லாம் வேறொருவர் ஆளாமல் நான் தான் முடிசூடி ஆளுவேன். அப்படியும் இனி ஆகாத்த பொல்லாத பேரையெல்லாம் அழித்து போடுவேன் என்றும் சொல்லுகின்றார். அருகிருக்கும் சாணாருக்கு அதிக விதி தோணுகிறதா? 18 ஜாதி மக்களையும் தன் முன்னாலே ஒரு தளத்திலே கூட்டிவிட்டான். அதற்கு அவன் செய்வது மண்ணும் தண்ணீரும் மருந்தாக கொடுப்பதுதான். அவன் போகிற போக்கை பார்த்தால் அவன்தான் நமக்கு சத்துரு, எதிரி. மந்திரியே, இந்த வளமையை கேட்கிற போது சற்று அதிசயமாகத்தான் இருக்கிறது. நான் தான் கடவுள் என்றும் திருமுடி சூடி ஆளுவேன் என்றும் சொல்லுகிறான் என்றால் அதை நாம் சற்று ஆராய வேண்டும். எனவே ஒரு நல்ல சோதிடனை வரவழைத்து அவனிடத்திலே விசாரிக்க வேண்டும் என்று மன்னன் உத்தரவிட ஒரு சோதிடன் அழைக்கப்படுகிறான். சோதிடனே, கடவுள் இந்த உலகத்திலே வருவதற்கு இப்பொழுது ஏதாயினும் சாத்தியக்கூறுகள் உண்டுமா? அந்த சோதிடன் சொல்லுகின்றான், தர்மமுடி வேந்தே சாற்ற கேளுங்கள். கர்ம கலி தோஷம் கமண்டலம் இரேழும் சுற்றி பறந்த காரணத்தினாலே கர்த்தன் ஹரிகிருஷ்ணரே கடிய கோபம் கொண்டு இந்த பூமியிலே வந்து பிறப்பார். அவர்தான் இந்த தோஷத்தை எல்லாம் அகற்றுவார். தர்மத்தாலே இந்த கலியளித்து இந்த உலகை நல்பூமி ஆக்கி நாடெங்கும் ஓர்குடைக்குள் சொல் ஒன்றுக்குள்ளாக வைத்து ஆளுவார்.
அப்படி சுவாமி மகாவிஷ்ணுவும் மனுவாய் பிறந்து வைகுண்டம் என்று சொல்லி தனுவை அடக்கி தவம் இருப்பார். நல்லோரை எல்லாம் நாடி மிக எடுத்து வல்லோராய் சாகாமல் வாழ்வும் வரமும் கொடுப்பார். ஆள வருவார். அப்படி மகாவிஷ்ணு வருவதற்கு இது தருணம்தான். அவர் வந்து பிறப்பதற்கு இன்ன ஜாதி இன்ன இனம் என்று சொல்வதற்கு குறி உண்டுமா? மன்னவா, தாங்கள் கேட்ட கேள்வி என் மனதை தியக்குகிறது. கலி அழிப்பதற்காக நாராயணர் இந்த உலகத்திலே வருவதாக இருந்தார். தர்மமே ஆயுதமாக கொண்டு வருவார். தர்மம் கொண்டு சுவாமி தாரணியில் வாரதினால் அப்படி அவர் வந்து பிறக்கின்ற குலம் பொறுமை குலமாக இருக்கும். ஆனால் பெரிய வழியாக இருக்கும். என்னை விட்டு விடுங்கள் மன்னவா. யாரங்கே இந்த சோதரிசி சொன்ன குறி என் மனதை ரொம்பவும் பாதித்து விட்டது. மந்திரிமார்களே, கடவுள் வந்து இந்த உலகத்திலே பிறக்க வேண்டும் என்றால் போற்றி, நம்பூரி, பிராமண, சுத்திர குலங்கள் இருக்க பிறர் தீண்டா சான்குலத்திலே வருவாரா? பம்மாத்தாய் இருக்கிறது பராக்கிரம மந்திரியே. சற்று நேரத்திலே அந்த சுவாமி என்ற சாணானை கட்டி இழுத்து என் முன்னாலே கொண்டு விட வேண்டும். மன்னவா, இந்த சிறியவன் சொல்லுகின்ற அதை ஒரு புத்தியாக எடுத்து, தயவு செய்து நான் சொல்லுவதை புத்தியாக கொண்டு மனதிலே வைத்து நாம் நம்முடைய நாட்டுக்கு திரும்புவதுதான் நல்லது. மனிதனாக இறைவன் வருவானா, அதுவும் இந்த குலத்திலே வருவானா என்று தாங்கள் எடுத்துரைக்கிறீர்கள். மாயனோ உபாயத்தாலே மனுவது போலே ஆகி ஆயர்னர் குலத்திலே தோன்றி கிருஷ்ணனாக வாழ்ந்திருந்த வரலாறு தங்களுக்கு தெரியாதா? அவனுடைய மாயத்தை அறியாமல் அங்கு போய் மாள வேண்டாம். நியாயமாக சொல்லுகின்றேன், நம்முடைய அரசுக்கு செல்லுவோம். எளிமையாம் குலங்கள் என்று எண்ணுற மனுவே அல்ல. இந்த மனிதன் தான் உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் என்று பேதப்படுத்துகிறவன். ஆனால் அங்கு வந்திருக்கிறது மனிதன் அல்ல, இறைவன். அவர் உயர்வு தாழ்வு என்று பார்த்து அதனால் சிறுமைப்படுத்த மாட்டார். இந்த கலியுகம் அழிவதற்கு காலம் வந்துவிட்டது. எனவே கலியழித்து தர்ம நாட்டை தோற்றுவிக்க திட்டமாக அவர் வருவார். அப்படித்தான் வந்திருக்கின்றார். எனவே அந்த வழி நமக்கு பொருந்தாது. நாம் சொந்த இடம் திரும்புவோம். மன்னவா, தசரதனுக்கு பிள்ளையாக ஸ்ரீராமனாக தோன்றி இன்னும் சகோதரர்களோடு கூடி பிறந்த பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஸ்ரீராமனாக வாழ்ந்திருந்து அப்படி அவதரித்த அந்த ராமபிரானை தென்னிலங்கை ராவணன் சாதாரண ஒரு நரன் என்று இளப்பமிட்டான். அப்படி இளப்பமிட்ட அந்த ராவணனுடைய சிரசுகளை எல்லாம் அறுத்தறிந்த செய்தி தங்களுக்கு தெரியாத? தெய்வதியாளுக்கும் வசுதேவனுக்கும் ஒரு பிள்ளையாக ஸ்ரீ கிருஷ்ணனாக தோன்றி நெய்யிடை வழியிலே நெருட்டிடுமா ஞாலங்கள் எல்லாம் செய்து சாதாரண ஆயர்குலத்து சிறுவன் தானே என்று எண்ணி போருக்கு அழைத்த கஞ்சனுடைய குடலை பிடுங்கி எறிந்து அவனை கொன்ற செய்தி தங்களுக்கு தெரியாதா? ஐவருக்கும் தூதனாகி அங்குமிங்கும் ஓடிச் சென்று மைகுழல் சிலர்களை மணங்களும் புரிந்து குடும்பமாக அண்ணன் தம்பி மாமன் இப்படி குடும்பமாக வாழ்ந்திருந்து ஸ்ரீகிருஷ்ணன் என்று பெருமை காட்டி நின்ற அந்த கண்ணனை சாதாரண நம்ம குலத்திலே ஒருவன் தானே, நம்மை போல் அவனும் ஒரு மானிடன் தானே என்று எண்ணிவிட்ட துரியோதனாதிகளை எல்லாம் அறுத்த செய்தி தங்களுக்கு தெரியாது. இப்படி 1-2 யுகங்களில் அல்ல மன்னவா, கழிந்த 6 யுகங்களாக அழிந்திடாத வரங்களை பெற்று வையகத்திலே வந்து திருவிளையாடல்கள் புரிந்த அந்த இறைவன்தான், அந்த ஸ்ரீமன் நாராயணன் தான் இங்கே வைகுண்டமாக வந்திருக்கின்றார். சாணார் குலத்திலே கடவுள் எப்படி வருவார் என்று சொன்னீர்களே, அவர் இல்லாத அவர் வராத குலம் எங்கு இருக்கிறது மன்னவா? ஆணாக பெண்ணாக தோழனாக தூணாக மற்றும் குயவர் குலம், குறவர் குலம், மசவனர் குலம், மாடனர் குலம், விசுவனர் குலம், வேடனர் குலம் என்று இந்த உலகத்திலே எத்தனை இனங்கள் இருக்கிறதோ அந்த இனத்திலெல்லாம் அவர் வந்திருக்கின்றார். இவ்விடம் தானாய் மேவி இருப்பவருக்கு எந்த சாதி என்று இருக்கிறது மன்னவா? அது ஆகும் இது ஆகாது என்று அவர் கழிக்க மாட்டார். அவனுடைய சூட்சம் யாராலும் அறிய முடியாது. நாம் இந்த இடத்தை விட்டு நம்ம ஊருக்கு போவதுதான் நல்லது. வேதமாங் கலைகள் தேர்ந்த மேற்சாதி, அதாவது மேல்குலம் என்று சொல்லக்கூடிய இனத்திலே பிறக்காது இந்த சிறுகுலத்திலே எப்படியடா வந்து கடவுள் பிறப்பார்? இது விந்தையாக இருக்கிறது. எனக்கு நீ புத்தி புகட்டுவதற்காக இப்படி வந்து நிற்கின்றாய். நித்தம் நித்தம் 4 லட்சம் நேடிய பொன்களை இட்டு சத்திரச்சாலைகள் தோறும் தர்மம் அளித்து வருகின்ற சித்திர திருநாள் நித்தம் செய்து வருகின்ற இந்த குலத்தை தள்ளி நித்தியம் வேலை செய்து பிழைக்கின்ற இழிகுலத்திலே கடவுள் வந்து பிறப்பாரா?
பிரம்மனுக்கு சமமான பிராமண குலம் இருக்கிறது. அதை தள்ளிவிட்டு மற்றோர் இனத்திலே எப்படியடா இறைவன் வந்து பிறப்பார்? வராகமாய் உதித்த மாயன் மனுவென பிறக்க மாட்டார். என் முன்னால நின்று இந்த வாசகத்தை சொல்வதற்கு உனக்கு அவ்வளவு தைரியமா? அப்படிக்கு ஒத்த மாயன் கலியுகத்திலே இனி வரமாட்டேன் என்று சொல்லி இருக்கிறார் தெரியுமா? காரணமான மாயன் கலியுகம் வருமென்றெண்ணி நாரணம் பயந்து ஓடி நல்மலை ஏறி மானாய் வாரணநாதன் அம்பால் எய்து இனி இந்த உலகத்துக்கு வரமாட்டேன் என்றல்லவோ சென்றார். கட்டி ஜானானிடத்திலே கைக்கூலி வாங்கி பிழைக்கிறவன் நீ, அவனிடத்திலே கைக்கூலி வாங்கி கொண்டு அவனை பற்றி என்னிடத்திலே வந்து இப்படி மழுப்பி பேசுகிறாயா? மன்னவா, மழுப்பி பேசுவதற்காக நான் வரவில்லை. அப்படி பேசி எனக்கு அதிலே ஒரு ஆதாயமும் தேவையில்லை. ஒன்று மட்டும் உண்மையை சொல்லுகின்றேன். உமக்கு தூண்டல் சுவாமி தோப்பிலே வளர்கிறது, தெச்சனாபதியிலே வளர்கிறது. நான் சொல்லுவதை கேளாமல் அங்கு போய் அந்த பண்டாரத்தை நீ தொட்டால் போதும், உன் கையினாலேயே கத்தியை கொண்டு உன் கழுத்தை வெட்டிக் கொள்வதற்கு சமம் அன்னவா. இது உண்மை இல்லை என்றால் என் வீசையை அறிந்து தருகிறேன். அது அல்லாமலும் உன்னுடைய 4 வகையான படைகளையும் இழந்து, நாடு நகரம் இழந்து, செல்வங்களை எல்லாம் இழந்து, செல்வாக்கு இழந்து, உனக்கு அதிகப்படியான நோய்பிணிகள் உன்னை பற்றி அதனால் நீ வேதனைப்பட்டு செத்து இறந்து நரகத்திலே போவாய். இது இந்த பூவண்டன் சொல்லுகிறான் என்று நீ எண்ணாதே. நாராயணர் உரைத்தார். பூவண்டரை இழுத்துக் கொண்டு போய் வல்விலங்கிலே சேருங்கள். எனக்கு சிங்கத்தண்டிகை சிங்கப்பல்லாக்கு எடுத்துக் கொண்டு வாருங்கள். நானே நேரடியாக சாணன சாமியை பார்த்து சிறைபிடிக்கப் போகிறேன். மன்னவா, தாங்கள் அங்கு போக வேண்டாம். நீங்கள் போகிற போது அந்த சாணன சாமிக்குத்தான் பெருமை, தங்களுக்கு சிறுமை. ஒரு நாட்டை ஆளுகின்ற மன்னவன் ஒரு பண்டாரத்தை சிறைபிடிப்பதற்காக நேரடியாக போகிறான் என்றால் அது நமக்கு சிறுமை அல்லவா? தாங்கள் போகக்கூடாது. இதோ கடிகன் இருக்கிறான், கௌட சாஸ்திரி, அவனை அனுப்பி வைப்போம். அவன் தலைமையிலே 4 வகையான படைகளை கொடுத்து விடுவோம். அவனே போய் சிறைபிடித்து வர வேண்டும், அதுதான் நல்லது என்று எடுத்துரைத்தார்கள். மன்னனும் அதை ஒத்துக்கொண்டு கௌட சாஸ்திரியை அனுப்பி வைக்கின்றான். 4 வகையான படைகளோடு அந்த கடிகனும் ஐயாவை சிறைபிடிக்க புறப்பட்டான்.